சாமி படங்கள், விபூதி, குங்குமம் ஆகியவற்றை குப்பைகளில் போடக்கூடாது. சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் வேண்டுகோள். தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், வீடுகளில் பயன்படுத்தும் சாமி படங்கள், சேதமடைந்த சாமி சிலைகள், தெய்வங்களுக்கு பயன்படுத்தும் விபூதி, குங்குமம் மற்றும் தெய்வங்களுக்கு பயன்படுத்தப்படும் பூஜை பொருட்களை குப்பை தொட்டிகளில் வீசி எறியக்கூடாது. சாமி படங்கள் சேதமடைந்தாலும், சாமி சிலைகள் உடைந்தாலோ சேதமடைந்தாலோ அதனை குப்பை தொட்டிகளில் வீசாதீர்கள். அது தெய்வங்களை அவமதிப்பது போன்ற செயலாகும். மேலும் தெய்வங்களுக்கு பயன்படுத்தப்படும் அபிஷேக பொருட்களான விபூதி, குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள், அந்த பொருட்கள் வழங்கப்படும் சாமி படம் உள்ள காகிதங்கள் ஆகியவற்றையும் நேரடியாக அசுத்தமுள்ள குப்பைகளில் வீசக்கூடாது. இது தெய்வங்களை அவமதிக்கும் செயலாகும். இதனால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ தெய்வத்தின் கோபங்களுக்கு உள்ளாகிறோம். எனவே இதுபோன்ற சாமி படங்கள், உடைந்த சாமி சிலைகள், தெய்வங்களுக்கு பயன்படுத்தப்படும் அபிஷேக பொருட்களை தண்ணீரில் கரைத்து மரங்களுக்கு உரமாக இட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.